இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நமக்கு டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து பேக்கில் வந்து இந்த மாதிரி க்ளோஸ், அதாவது க்ளோஸ் நெக்கில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. இல்லை எனக்கு க்ளோஸ் நெக் வேணாம், ஓப்பன் டைப்பில் வேணும் அப்படின்னா ஓப்பன் டைப்லேயும் வச்சிருக்காங்க. நீங்கள் ஓப்பன் டைப் எடுத்தாலுமே டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ் தான். இல்லை க்ளோஸில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலும் டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ் தான். Sizes up to thirty eight வரைக்கும் நம்ம வியர் பண்ணிக்கிற மாதிரி, தேர்ட்டி எயிட் ஃப்ரீ சைஸ் அந்த மாதிரி வியர் பண்ணிக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே த்ரீ ஃபிஃப்டியில் செம்ம சூப்பராக இருக்குது. இதுவும் நம்ம ஃபேன்சி சாரிக்கு வியர் பண்ணலாம். லெஹெங்காஸ்க்கு, அதாவது ஸ்கர்ட் மட்டுமே இருக்காது, மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி இந்த மாதிரி பிளவுஸ் மட்டும் கிடைக்குமா அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான். இல்லை நல்ல ஷிம்மரியாக வேணும் அப்படின்னா இது பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இந்த பனாரசி ஸ்டைலில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இதெல்லாமே ஜஸ்ட் நமக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. ஃபோர் ஹண்ட்ரட்ல எவ்வளோ ஷேட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. நான் ஜஸ்ட் இப்படி வச்சு காட்டுறேன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி மட்டும் பாருங்க. ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வீநெக் கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பஃப் ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. இது ஸ்டிச் பண்ண போனோம் அப்படின்னாவே நமக்கு மெட்டீரியல் ஸ்டிச்சிங் சார்ஜ் வித் லைனிங்கோட சேர்த்து கண்டிப்பாக ஒரு எயிட் ஹண்ட்ரட் குறைஞ்சபட்சம் வந்துருங்க நமக்கு டிசைனர்ஸ்க்கு தகுந்த மாதிரி. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நமக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங் பீஸுங்க எம் த்ரீல. இது ஜஸ்ட் நமக்கு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு காலர் நெக்கில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில்க் சாரிக்கு வியர் பண்ணிக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இது செம்ம சூப்பராக இருக்கும் வியர் பண்ணும்போது. இந்த பிளவுசஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசைனர் பேட்டர்ன் தான். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஃப்ரண்ட்ல இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, பேக்கில் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதில் கலர்ஸ் பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு கலர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரைடே வியர் பண்ணிக்கிற அளவுக்கு ஒரு ஆரி பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நமக்கு அந்த லோட்டஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ் புரம்ல இருக்கிற எம் த்ரீ ஃபேஷனில் தான் இருக்கோம். எம் த்ரீ ஃபேஷன் அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா ஹியூஜான ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் இங்கே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் நீங்கள் பார்க்க முடியும். இப்போ ஓணம் ஸ்டார்ட் ஆக போகிறது, அதே மாதிரி ஃபெஸ்டிவல் சீசன்ஸ் எல்லாம் வருது அப்படின்றனால நமக்கு நார்மலாக காட்டன் ப்ளவுசஸ்லேருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் ப்ளவுஸில் இருந்து இந்த மாதிரி உங்களுக்கு டிசைனர் ப்ளவுஸ் வரைக்குமே வச்சுருக்காங்க. இது மட்டும் கிடையாது, லாஸ்ட் டைம் நீங்கள் பனாரஸில் எடுத்த கலெக்ஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலர் டைப்லேயும் கொண்டு வந்துட்டாங்க. இதெல்லாமே இவங்களோட வெப்சைட்டில் W W W dot M three fashion dot காம்லையும் big பண்ணிக்கலாம். இல்லை கோயம்புத்தூரில் இருக்கீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நேராக வாங்க. நேராக வந்தீங்க அப்படின்னா உங்களோட சாரீக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கலெக்ஷன்ஸ் எல்லாமே மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். சாரீஸ்க்கு மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து ஒரு லெஹங்கா வச்சுருக்கீங்க, ஒரு ஸ்கர்ட் வச்சுருக்கீங்க, அதுக்கு வந்து ஒரு க்ராப் டாப் ஸ்டைலில் நீங்கள் ப்ளவுஸ் எல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆர்கன்ஸா ஸ்டைல்லையும் வச்சுருக்காங்க. இன்னுமே நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அதெல்லாமே நான் உங்களுக்கு வித் ப்ரைஸோட சொல்கிறேன், வித் சைஸோட சொல்கிறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஷாப்போட டீடைல்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மல்டி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான். லைக் நீங்கள் சாரீக்கும் வியர் பண்ணிக்கலாம், ஃபேன்சி சாரீ இல்லைனா உங்களுக்கு ஸ்கர்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் க்ராப் டாப்பை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நமக்கு ஒன் டபுள் நைன் ருபீஸ் தான். இது எல்லாத்துலேயுமே நமக்கு கலர்ஸ் இருக்குங்க. நான் கலர்ஸ் வந்து இப்போ இந்த மாதிரி எல்லாம் இருக்குது அப்படின்றதுக்காக தான் நான் காட்டிட்டு இருக்கேன். இதில் வந்து கலர்ஸ் மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டீன் டு எயிட்டீன் கலர்ஸ் கிட்ட வச்சிருக்காங்க.
இல்லை எனக்கு காட்டன் பேஸ் பண்ணி தான் வேணும் அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நமக்கு டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து பேக்கில் வந்து இந்த மாதிரி க்ளோஸ், அதாவது க்ளோஸ் நெக்கில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. இல்லை எனக்கு க்ளோஸ் நெக் வேணாம், ஓப்பன் டைப்பில் வேணும் அப்படின்னா ஓப்பன் டைப்லேயும் வச்சுருக்காங்க. நீங்கள் ஓப்பன் டைப் எடுத்தாலுமே டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ் தான். இல்லை க்ளோஸில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலும் டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ் தான். இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸ் பார்க்க முடியும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இதெல்லாமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் இல்லாமல் இருக்கிறது தான். ரெகுலராக நீங்கள் வியர் பண்ணிக்கிறதுக்கு ப்ளவுஸ் பேட்டர்ன்ஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இது ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். ஜஸ்ட் நமக்கு டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு இதெல்லாமே க்ளோஸ் நெக் கலெக்ஷன்ஸ் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். சம்மர் வின்டர் எல்லா ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்களும் எல்லாருமே இந்த ஒரு ப்ளவுஸ்க்காக தான் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு டிசைன்ஸ் பார்க்கும்போதே தெரியும். இந்த டிசைன்ஸ் எல்லாம் ஏதாவது ஒரு சாரீல நமக்கு வந்துருங்க. ஸோ மல்டி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். இல்லை ஸ்ட்ரைப்ஸ் பேஸ் பண்ணி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதுவும் நமக்கு க்ளோஸ் நெக்கில் கொடுத்துருக்காங்க. Sizes up to thirty eight வரைக்கும் நம்ம வியர் பண்ணிக்கிற மாதிரி, தேர்ட்டி எயிட் ஃப்ரீ சைஸ் அந்த மாதிரி வியர் பண்ணிக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் கலெக்ஷன்ஸ் தான். நான் காட்டுறது சாம்பிள்ஸ் தான். எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்குது. உங்கள் சாரீஸ் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா மட்டும் போதும், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் அழகாக சூப்பராக பிக் பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். இதெல்லாமே த்ரீ ஃபிஃப்டியில் செம்ம சூப்பராக இருக்குது. இதுவும் நம்ம ஃபேன்சி சாரீக்கு வியர் பண்ணலாம். லெஹெங்காஸ்க்கு, அதாவது ஸ்கர்ட் மட்டுமே இருக்குது, அது மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி இந்த மாதிரி ப்ளவுஸ் மட்டும் கிடைக்குமா அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான். அதில் கலர் ஷேட்ஸ் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஷேட் அந்த ஸ்கர்ட்டில் இருக்கும், அதை மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குது. இல்லை நல்ல ஷிம்மரியாக வேணும் அப்படின்னா இது பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நமக்கு கோல்டனும் இருக்குது. இந்த மாதிரி கோல்டன் வித் ஒரு மாதிரி ஷேடு வந்த மாதிரி வச்சிருக்காங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொக்கேட் இந்த பனாரசி ஸ்டைலில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இதெல்லாமே ஜஸ்ட் நமக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. ஃபோர் ஹண்ட்ரட்ல எவ்வளோ ஷேட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. சில்க் சாரீக்கு அழகாக நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். இதெல்லாமே ஃப்ரண்ட் ஹூக் இருக்கிற மாதிரி தான் வரும். இதெல்லாமே பேடட் தான். நம்ம பேட் வேணாம் அப்படின்னா ரிமூவ் பண்ணிக்கலாம். நெக் பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை ஹக்கோபா ஸ்டைலில் வேணும் அப்படின்னா இதெல்லாம் பாருங்க. இதுவும் சேம் அதே ரேட்டு தான் வருது. நான் ஜஸ்ட் இப்படி வச்சு காட்டுறேன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி மட்டும் பாருங்க. ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வீநெக் கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பஃப் ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. இது ஸ்டிச் பண்ண போனோம் அப்படின்னாவே நமக்கு மெட்டீரியல் ஸ்டிச்சிங் சார்ஜ் வித் லைனிங்கோட சேர்த்து கண்டிப்பாக ஒரு எயிட் ஹண்ட்ரட் குறைஞ்சபட்சம் வந்துருங்க நமக்கு டிசைனர்ஸ்க்கு தகுந்த மாதிரி. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நமக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு செம்ம சூப்பராக இருக்குது. கலர்ஸ் நிறைய இருக்குது. நான் காட்டுறது வெறும் சாம்பிள் பீசஸ் தான். அதாவது மூணு நாலு கலர் மட்டும்தான் ஒரு டிசைனுக்கு நான் காட்டிட்டு இருக்கேன். நீங்கள் நேராக வந்தீங்க அப்படின்னா இன்னுமே நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கலாம். வீடியோவில் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம காட்டவே கிடையாது. ஏன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ளவுசஸ் தான் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங் பீஸுங்க எம் த்ரீல. இது ஜஸ்ட் நமக்கு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு காலர் நெக்கில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில்க் சாரிக்கு வியர் பண்ணிக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இது செம்ம சூப்பராக இருக்கும் வியர் பண்ணும்போது.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கலர்ஸ் பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி. எல்லாமே முகூர்த்தம் ஷேட்ஸ் தான். இதெல்லாமே பேடோட தான் வரும். பேட் வேணாம் அப்படின்னா நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு ஷேட் கண்டிப்பாக இந்த மாதிரி ஷேட்ஸ் உங்கள் சாரீஸில் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி தான் பார்த்துட்ருக்கீங்க, கொஞ்சம் இதெல்லாம் வி நெக்கில் வரணும், அதே மாதிரி இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு லீஃப் பேட்டர்னில் நமக்கு வந்து ஒரு காலர் நெக் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாமே பார்க்கலாம். இல்லை காட்டன் பேஸ் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸ்லீவ் வேணும் அப்படின்னா நீங்கள் உள்ளே வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன். நம்ம முன்னாடி வந்து டூ ஃபிஃப்டியில் பார்த்தோம் இல்லையா, இது அந்த மாதிரி இல்லை. இது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பேக்கில் வந்து இந்த மாதிரி ஹூக் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய வந்து கலர்ஸ் இருக்குது. ஆப்ஷன்ஸ் வந்து எல்லாத்துலேயுமே நிறையவே வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷிம்மர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் மல்டி யூஸ் தான். லெஹங்காக்கும் வியர் பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சாரீக்கும் அழகாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த டோலா சில்க் அந்த பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபோர் ஸ்லீவ்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. சேம் ஒரே ப்ரைஸ் தான் இது எல்லாமே. ப்ரைஸ் கன்ஃபியூஷன் உங்களுக்கு தேவையே கிடையாது. இங்கே கைட் பண்ணிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ உங்கள் சாரீ எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா அழகாக இங்கே வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். சைஸஸ் எல்லாமே மேக்ஸிமம் ஒரு தேர்ட்டி எயிட் வரைக்கும் வியர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஒர்க்கெல்லாம் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஷேட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. கலர்ஸ் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். யூனிக் ஷேட்ஸில் பார்க்குறீங்க அப்படின்னா இது ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். இந்த ப்ளவுசஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசைனர் பேட்டர்ன் தான். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பேக்கில் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதில் கலர்ஸ் பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு கலர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இனிமேல் நிறைய கலர்ஸ் இருக்குது. நீங்கள் ஷாப் இல்லைன்னா வெப்சைட்டை விசிட் பண்ணி பாருங்கள். இதெல்லாமே நமக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கான ஒரு டிசைனர் ப்ளவுஸ் கலெக்ஷன் தான். பேட் இருக்கும். நீங்கள் பேட் வேணும் அப்படின்னா யூஸ் பண்ணலாம், வேணாம் அப்படின்னா ரிமூவ் பண்ணிக்கலாம். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்கிற டிசைனர் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் தான். ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல் ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. கிட்டத்தட்ட ஃபுல் ஸ்லீவ் தான். ஸோ இது பார்க்கும்போதே தெரியும் நமக்கு என்ன wrist வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்லீவ் வந்து லென்த் வரும். செம்ம சூப்பராக இருக்குங்க. இந்த ஒரு பேட்டர்ன் ஸ்டிச் பண்ண போனால் கண்டிப்பாக நமக்கு தௌசண்ட் ருபீஸ்க்கு கம்மியாக நம்ம வந்து, நான் ரொம்ப ரொம்ப கம்மியாக சொல்கிறேன், அந்த மாதிரி ஸ்டிச் பண்ண முடியாது. பட் நம்ம இதெல்லாம் ஒர்க் எல்லாம் பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரண்ட்லேயே இந்த அளவுக்கு ஒர்க் இருக்குது. பேக்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு லெஹெங்காக்கு நீங்கள் வந்து பேர் பண்ணிக்கிறது அப்படின்னா கூட ஒரு ஸ்கர்ட்க்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இது பேர் பண்ணி நீங்கள் ஒரு டிசைனர் துப்பட்டா வியர் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கிராண்டாக இருக்கும். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸில் தான் இருக்குது. இப்போ நான் காட்டுற ப்ளவுசஸ்லேயே லாஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் தாங்க. ஜஸ்ட் நமக்கு தௌசண்ட் ருபீஸ்க்கு ஒரு பிரைடே வியர் பண்ணிக்கிற அளவுக்கு ஒரு ஆரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நமக்கு அந்த லோட்டஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. இதில் ஷேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த பீச் ஷேட்லாம் வந்து ரொம்ப ரேருங்க. உங்ககிட்ட சாரீ இந்த ஷேடில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ப்ளவுஸ் எடுத்துருங்க. இல்லை கான்ட்ராஸ்ட் கலர்ஸில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலும் இந்த ஒரு ஷேட் ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஜஸ்ட் நமக்கு ட்ரிபிள் நைன் ருபீஸ் தான். இதெல்லாமே நமக்கு up to thirty eight free size வரைக்கும் நம்ம வியர் பண்ணலாம். இதெல்லாம் பாருங்கள், முகூர்த்தம் ஷேட் தான். கம்ப்ளீட்டாக ஒரு பிரைடல் ஒர்க்கில் அப்படியே இருக்குங்க. செம்ம சூப்பராக இருக்குது. வித் பேட் தான். பேட் வேணாம் அப்படின்னா நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. நான் பிக் பண்ணி தான் கலர்ஸ் காட்டிகிட்டு இருக்கேன். கலர்ஸ் வேணும் அப்படின்னா உங்கள் வெப்சைட்டை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேட்டர்ன்ஸ் அண்ட் கலர்ஸ் இருக்குது. அப்படின்னு கலர்ஸ் மட்டும் நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கலர்ஸ் எல்லாமே யூனிக்கான ஷேட்ஸ் தாங்க. நான் காட்டுறது சாம்பிள்ஸ். அவங்க வெப்சைட்டை செக் பண்ணீங்க அப்படின்னா இன்னிமே நீங்கள் நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கலாம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்த்தது எல்லாமே கம்ப்ளீட்டாக நம்ம வந்து ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துருக்கோங்க. ரெடிமேட் ப்ளவுஸ் அப்படின்னாவே M three collections தான். அதில் சில வெரைட்டிஸ் ஓணம்காக வந்திருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை நீங்கள் மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.